வணக்கம் நண்பர்களே. நம்ம நேயர்கள்ல பல பேர்கள் வந்து இந்த மே மாதம் ஏதாவது சுற்றுலா டூர் போட மாட்டீங்களா? ஏன்னா அந்த மே மாதம் தான் குழந்தைகளுக்கு லீவு இருக்கு, எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே இந்த மே மாதத்துல ஏதாவது டூர் போட மாட்டீங்களா அப்படின்னு நிறைய கேட்டிருந்தாங்க. பட் இந்த டூர் போடுறது வந்து சில சிக்கல்கள்லாம் இருக்குது. ஏன்னா மே மாசத்துல உடனே டிக்கெட் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் அனுசரித்து தான் நம்ம யோசிச்சு டிக்கெட் போட வேண்டியிருக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் பொறுத்து நிதானமாக இந்த டூரை அனௌன்ஸ் செய்திருக்கிறார்கள். ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கும் kullu manali, அமிர்தசர் பொற்கோயில், டெல்லி, ஆக்ரா, மதுரா இவை அனைத்தும் அடங்கிய ஒரு அருமையான ஒரு சுற்றுலா. இந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து மணி அளவில் சென்னை சென்ட்ரல்ல தொடங்குது. அதே போல நிறைவடையும் நாள் பாத்தீங்கன்னாக்கா மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி அளவில் சென்னை சென்ட்ரல் நிறைவடையும். இந்த டூர்ல நம்ம போறது போறது வர்றது ரெண்டுமே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் தான். இந்த சுற்றுலால நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை, அது முடித்த பிறகு அங்கிருந்து நாம நேரடியாக ஏசி செய்யப்பட்ட சொகுசு பேருந்து மூலமாக மதுரா செல்ல போகிறோம். மதுராவில் கிருஷ்ணர் பிறந்த அந்த கிருஷ்ண ஜென்ம பூமி கோயில் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து டெல்லிக்கு போக போறோம். டெல்லியில முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களாக குதுப் மினார், இந்தியா கேட் போன்ற இடங்கள்லாம் சுத்தி பார்த்து விட்டு அங்கிருந்து ஒரு இரவு பயணம் செய்து நேரடியாக மணாலியை போய் அடைய போகிறோம். மணாலி என்பது இந்த கோடை காலத்துக்கு ஏற்ப ஒரு அருமையான மலை பிரதேசமாகும். அங்கே பார்க்கக்கூடிய solang valley என்ற முக்கியமான அந்த பள்ளத்தாக்கையும் கண்டு ரசித்து விட்டு அந்த குளிர் பிரதேசத்தில் இரண்டு பகல் ஒரு இரவை கழித்து விட்டு அங்கிருந்து நம்ம என்ன செய்ய போறோம், திரும்ப அப்படியே நேர அமிர்தசர், இந்த சீக்கியர்களின் பொற்கோயில் இருக்கக்கூடிய இருக்கிற இடமாகிய அந்த அமிர்தசர் பொற்கோயிலை தரிசனம் செய்வதற்காக அங்கு வந்து, அது மட்டுமல்லாது அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாக் என்ற அந்த ஒரு சரித்திர சிறப்பு வாய்ந்த அந்த இடத்தையும் பார்த்துவிட்டு அன்று மாலை பாகிஸ்தான் பார்டர் அருகே நடக்கக்கூடிய அந்த வாகா பார்டர் என்ற இந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த ஒரு பரேடு, அதை நம்ம ராணுவ வீரர்கள் நடத்தக்கூடிய அந்த பரேடையும் நாம் இருந்து பார்த்துவிட்டு அங்கிருந்து நேராக எங்க வரப்போறோம், டெல்லிக்கு வரப்போறோம். டெல்லியில் முடிந்தால் அன்று குருச்சேத்திரம் என்ற இடத்தையும் முடிந்தவரை பார்த்துவிட்டு டெல்லியில் ஒரு அரை நேரம் ஷாப்பிங் பண்ணிட்டு அங்கிருந்து இரவு ஒன்பது மணி அளவுல தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல ஏறி அதிலிருந்து மூன்றாம் நாள் காலை ஏழு மணி அளவுல சென்னையில் வந்து இறங்க போறோம். இதுதான் இந்த சுற்றுலாவுக்கான ப்ரோக்ராம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணத்தை பத்தி இப்ப பார்ப்போம். இந்த சுற்றுலாவில் நபர் ஒருவருக்கு கட்டணம் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூறு.
Twenty four thousand eight hundred per passenger. இந்த கட்டணத்திற்கு நீங்க அட்வான்ஸ் பணம் கட்ட வேண்டியது பன்னிரெண்டாயிரம், டுவெல் தௌசண்ட். நீங்கள் டெல்லியிலிருந்து திரும்பி வரும்போது விமானம் மூலம் திரும்ப வர விரும்பினால் அதற்குரிய அந்த ரிட்டர்ன் டிக்கெட்டில் உள்ள அந்த தேர்ட் ஏசி கட்டணமானது இந்த உங்களுடைய கட்டணத்திலிருந்து குறைத்துக் கொள்ளப்படும். சென்னையிலிருந்து டெல்லி வரை செல்ல, டெல்லியிலிருந்து சென்னை திரும்பி வர இரண்டு ட்ரெயின்களிலையும் தேர்ட் ஏசி அல்லது third economy train ticket book செய்து தரப்படும். அதன் பிறகு ஆக்ராவிலிருந்து நீங்கள் மதுரா செல்வதும், அப்புறம் மதுராவிலிருந்து டெல்லி செல்வதும், டெல்லியிலிருந்து இந்த மணாலி அந்த இடங்களை பார்த்துவிட்டு அமிர்தசர் வந்து டெல்லி வரும் வரை ஏசி செய்யப்பட்ட சொகுசு பேருந்தால் தான் பயணம் செய்ய போறோம். அது மட்டுமல்ல, தங்குவதற்கு ஆங்காங்கே ஏசி செய்யப்பட்ட அறைகள் வழங்கப்படும். இரண்டு பேர்கள் அல்லது மூன்று பேருக்கு ஒரு அறை வழங்கப்படும். இது தவிர மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு ஆங்காங்கே சமைத்து தரப்படும். இந்த ஆக்ரா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை இவற்றில் செலுத்த வேண்டிய நுழைவு கட்டணமும் இந்த ட்ரிப்பிலே இந்த கட்டணத்துக்குள்ளே செலுத்திடுவாங்க. இதற்கு தேவையான முன்பணமானது பனிரெண்டாயிரம் ரூபாய். இந்த முன்பணத்தை நீங்க கட்டின உடனேயே உங்களுக்கு போக வர தேர்ட் ஏசி டிக்கெட் வந்து உங்க செல்போனுக்கு எடுத்து அனுப்பி வச்சிருவோம். மே இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை நடக்கக்கூடிய இந்த கோடை கால குளுமை சுற்றுலா, அதாங்க இந்த மணாலி சுற்றுலாவுக்கும் அமிர்த சுற்றுலாவுக்கும் வர விரும்பும் நபர்கள் வந்து கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். மேலும் சந்தேகம் எதுவும் ஏற்பட்டால் கூட போன் பண்ணி கேட்டுக்கலாம். குறைந்தபட்சம் நாற்பது நபர்கள் மட்டுமே அழைத்து செல்ல இருப்பதாலும் மே மாதம் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனாலையும் இதில் புக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க உடனடியாக நீங்கள் நேரடியாக நம்பரை கொண்டு வந்து புக் செய்து விடுங்கள். எனவே நீங்க வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக அது சம்பந்தமா நீங்க கேள்வி கேட்டு எப்படி பணம் கட்டணும் அப்படிங்கிற ஐடியா சொன்னீங்கன்னா சொல்லிடுவோம். நீங்க உடனடியாக பணம் கட்டின உடனே உங்க டிக்கெட் உங்க போன அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது போன்ற சுற்றுலா சார்ந்த தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் இன்று ஒரு தகவல் திருச்சியோடு இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.